உழைப்பால் உச்சம் தொட்டு எளிமையால் இமயம் வென்றவன். என்றும் சலிக்காத அபூர்வராகமாய் நின்று விளையாடும் நட்சத்திரம். நினைத்தாலே இனிக்கும் இவன் தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத அடையாளம்.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான். அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
உங்க மாதிரி பணக்காரங்க வீட்டுல பரிமாறதான் நல்லா இருக்கும், ஆனா ஏழை வீட்டுல சாப்பாடு நல்லா இருக்கும். பாஸ், மொட்டை பாஸ்.
ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிற.
சிங்கம் சிங்கலா தான் வரும்.
பைரவியில் வழங்கிய பட்டத்தை பட்டை தீட்டி என்றும் முரட்டு காளையாய் முறுக்கி திரியும் ஒவ்வொரு ரசிகனதும் ஜீவனில் இருக்கும் நீ எங்கள் ரஜினி. 6லிருந்து 60 வரை உன்னை கொண்டாடும் ஒவ்வொரு ரசிகனுக்கும் சிறப்பு நிகழ்ச்சிகள் படைத்து உன் பிறந்த நாளை கொண்டாடுகிறது Varnam. Varnam.
Thank you thank you thank you thank you thank you.